சிங்கம் ஆரியப்பாடு தகர கண்டால் பாடுவர் கால்வட்டை கழுத்திருப்ப சட்டை ஏற்கள் இருந்தால் வாட்டை நீரால் அடுப்பே சுடுகாட்டை அந்த இரவு நேரத்தை ஆனந்தினும் பாடல் பட்டை. அப்படி இருக்கிறே இந்நாட்டு மன்னருக்கு போர்பட தளபதி ராஜராஜ வரவழைத்து யாதொரு குருவன் சீர் திருமணம் வந்து கொண்டு வருகிறார். இருந்தாலும் எனக்கு வரக்கூடிய யாரவடாய்
சரி சரி
வணக்கம் ஐயா. உத வாங்கி வாங்கி தான் என் உடம்பு போச்சு.
காட்டு காட்டு.
புரியல
ஏன்னா லொட்டு போட்டு ஏய்
என்னப்பா உள்ள
ஏன்டா கத்தி காட்டுக்கிறீங்க உள்ள வந்தேன்னாக்கா பழுக்கு பழுக்குன்னு உழியும் உத.
மட்டு மரியாதை மட்டு மரியாதையே கிடையாதா?
போடு இன்னும் போனி மல்லியா?
போப்பா எடு போ.
டேய் டேய் டேய்.
ஐயா ஒரு தான் வாசிப்பாரு, நாங்கள் வாசிக்க மாட்டோம். போய் எந்த
இப்போ நான் போனேன்றியா?
ஆ போப்பா எந்த என்னமா கோத்தல வாசல் லொட்டு புட்டு லொட்டு புட்டு
இப்போ நான் போனேன்றியா? டேய் தம்பி, டேய் டேய், இந்த பக்கம் வா. இங்கே பார்த்த மாதிரி இருக்கிறியா?
பக்கத்தார கூட்டு ரோட்டில் பார்த்துருப்பேன். பாடி போஸ்ட்மான மன்றத்தில் செங்கற்பட்டில்.
எதுக்கிட்டா என்னையும் எழுந்து போக சொல்ற?
ஆ
அவர் மிதங்கராயே எழுந்து போக சொல்ற.
ஆ நான் எல்லாம் வாசிப்பேன்.
நீ என்னங்க புறங்க போற நீ? ஆ
நான் கம்பெனி வாத்தியார், எனக்கு தெரியாது.
நீ கம்பெனி என்ன வாசிப்ப?
எல்லாம் நான் வாசிப்பேன். நான் எல்லாமே வாசிப்பேன். போய் ஏந்து எல் வெட்டி எல்லாமே வாசிப்பேன்.
அதான் என்ன வாசிப்ப நீ?
மருந்துங்கம்மா அடிப்பேன்.
டேய்
டேய்
போ.
ஏதுங்கப்பா?
ஆ ஆ ஆ என்னதா?
டேய், நாங்கள் ரெண்டு பேர்னு வச்சுக்க நீ கூத்தாட முடியாது. நீங்கள் நாலு பேர்னு வச்சுக்க நாங்கள் கூத்தாடுவோம்.
ஆஹா நீ ஏந்து போப்பா, வேணாம் போ.
இப்போ வேணாவா? இப்போ எழுந்து இறங்கி வாப்பா. வேணாவா? இறங்கி வா.
போப்பான்ற வேணாம் வேணான்ற போப்பா. கத்த முடியலடா தொண்டை. ஆனா ஏமா புடிச்சான் பழுக்குது என்ன. எனக்கு குய்ய எடுத்துட்டாங்க பழுக்குது எனக்கு.
டேய் இருந்தது ரெண்டு பேரு, அவங்களை எழுப்பி தெரிஞ்சுட்டேன். கூப்பிட்டாலும் வருவாங்களோ வரமாட்டாங்களோ தெரியல. ஏண்டா பாதிகார் யாரு?
ஆ அவங்க அவங்க தான் அப்பா அம்மா.
தாய் தகப்பன் நம்ம இருவருக்குமே, இருவருக்கும் மட்டும் இல்லை பதினாறு பேருக்குமே அப்பா அம்மா.
ஆமாய்யா. ஆ அவங்க தான் தெய்வமே, அவங்க தான்.
அவன் ரெண்டு பேரும் எழுப்பி அனுப்பிச்சிட்டியா?
ஆ
நீ என்ன வாசிச்சு என்ன கீக்கு போற?
ஆடப்பா மருதங்க அடிப்பேன் பாரு.
என்ன ஐயா
உக்காந்துங்கிறவங்க தாளம் போடுவாங்க.
உக்காந்துக்கிறவங்க
மட்டையா கையை வச்சு.
இந்த இப்படி போடுறதுக்கே கை நோவுதுன்றியா?
ஆ என்னது வாசிக்கிட்டு?
அதை வாசி தெரியுமா உனக்கு? ஆ
அத்த முடியலடா, அத்த முடியலடா. இன்னும் இரநூத்தி ஐம்பது நைட்டுக்கு இது எப்படி நான் ஓட்ட போறேன்? மருதங்க அடிக்கணும், அவ்வளோதானா?
ஆமா.
ஆமா.
எனக்கு ஏற முடியாது, தூக்கி விடு.
ஆ
ஏற முடியாது.
என்னடா தடவிங்க இருக்கிறா?
ஏய், மருதங்காரன் ரொம்ப திருடம் பழுக்குதுப்பா.
ஏண்டா?
நம்ம ஓனர் விட்டுட்டு போய் சாப்பாடு கொடுத்தாங்க.
ஆ
அவங்க வீட்டை சாப்பிட்ட மாதிரியே சாப்பிட்ட அவங்க வீட்டை நடு வீட்டுக்கு நேரம் நெல்ல இருக்கிற மரக்கா இருந்தது பாரியா, தூக்கின்னு வந்துட்டுக்கிறான்பா.
சாப்பிட்டு ஆ அதுவாடா மறக்கா. டேய் வாசிப்பியா முதல்ல?
சூப்பரா வாசிப்பேன்.
உட்காந்து வாசி பார்க்கலாம்.
மருதங்காரன் ரொம்ப வேலைக்காரன்.
என்னடா
ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறான், ஒன்று படுக்க வச்சு அடிக்கிறான்.
திறமை சாரி, நீ அடியான் பார்க்கலாம்.
ஆ ஆகட்டும், நான் அடிக்கிறேன். அவன் எப்படி எப்படி அடிச்சானோ ஆறு கோயந்தமாக்கா கம்முன்னா இருந்துரு. ஐயோ முனிமாக்கா பொங்குது என்னமா வகை தொகை இல்லாத வந்து மாட்டிக்கிறேன் நான். ஆமா, எப்படி எப்படி அடிக்கணுமா? என்ன பாட்டு பாடினா?
என்னடா
என்ன பாட்டு பாடினா?
முதல் முதலா வாசிக்கிறேன்.
ஆ ஓ
டேய் முதல் முதலா வாசிக்க போறேன்.
ஆ
நல்ல ஒரு சாமி பாட்டா பாடு.
மைக் இருந்தா தானே நான் பாடுறதுக்கு.
இதுதானே வேணும், நான் தரேன்.
ஆ அவ்வளோதான், ஏமா வந்துட்டான் பாருங்க. மைக்கு நல்லா இருக்குதான்னு பாக்குறேன்.
முடியாதும் பேரே கிடையாது. ஆ
என்ன பாட்டு பாடினா?
நல்ல சாமி பாட்டா பாடுறா.
சாமி பாட்டா?
ஆமா நல்லா நல்லா தொண்டை நச்சு வா.
ஏய்,
இல்ல இல்ல இல்ல
சாமி பாட்டு பாடணுமா?
ஆமா ஆமா சாமி பாட்டு.
காதல் என்ன கண்ணா மூச்சு.
எப்படி அப்பா இறங்கடா இறங்கடா. ஏய் அப்பால் அடிக்க போறாரு. அப்புறம் தூக்கி இறங்கு.
போட்டுக்கினு
அடிக்காதீங்க. இறங்குன ஏய்ப்பு தேய்ச்சி போட்டா அடிக்காதீங்க. நீங்க சொல்லிக்கிறீங்க. ஏய் ஏண்டா அதுதான் அப்படி போச்சு.
ஆ ஆ என்னது பெட்டி வாசிப்ப பேர் போன ஆளு பாலை காய்ச்சி குஞ்சு.
இந்த வாசிக்கிறியா? ஆ ஆ நீ
மணி.
வாழை காட்டு.
புரிதா? இடையில உன்னா எந்த கதை ஒண்ணு உனக்கு நான் எடுத்து தரேன். இதுல
ஏம்பா
ஆ?
ஏமா டமிகா, இந்த பாரு, ரீ கட்டை இல்ல. அண்ணாண்ட சாவை கேட்டு கொடுத்துட்டா, எடுத்து கொடுத்துட்டாடா?
வேணாம் வேணாம். என்னப்பா இது வெள்ளை வெள்ளையாக்குதா?
அது சிகரெட்,
ஆ, அப்படி கேளு.
இது கருப்பு கருப்பா இருக்குதா?
அது சுருட்டு.
எப்பா ஐவசு கல்ல எல்லாத்தையும் இச்சு தள்ளுறான், இதை ஏன்பா இச்சு தள்ள மாட்டான்?
ஓ, உன்னை சாவடிக்கலடா, உன்னை சாவடிக்கலடா. வாசி ஐயா, உன்னை அடிக்கூடாது அடிக்கூடாதுன்னு பார்த்தா
சவுண்டே வரலையாம். நீ அடிச்சு சவுண்டு வரலையா அவன் சொல்றான்.
செத்து போடுவாங்க. நாலு வருஷம் ஆகுதுன்னு வாங்கியா
ஐயா உன்னை பார்க்கணும் ஓட்ட ஓட்டமா ஓடியாந்தேன்.
நீ வந்துட்ட என்ன தேடாத.
ஆமா ஐயா, அவன் வரமாட்டான்,
அவன் வந்தானா இன்னைக்கு செத்துருவான் அவன்.
பயந்துட்டான் அவன். அவசரமா வந்து காரணி மண்டபம் இறங்கினேன். அப்படியே நீட்டா போனேன். அங்க சிகப்பா பெயிண்ட் அடிச்சு வச்சிருந்தது.
சகுப்பா
சிகப்பா பெயிண்டை வச்சு அடிச்சு வச்சிருந்தது.
ஆ
எனக்கு தண்ணி தாக்கம் அதிகமாக ஆகிப்போச்சு.
சரி ஆ
ஒரு லிட்டர் தண்ணி வாங்கினேன். அப்படியே குடு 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 குடுன்னு குடிச்சிட்டேன்.
குச்ச
வயிறு வெடிச்சும் போது எனக்கு ஒன்றும் புரியல.
ஏண்டா எதற்காக?
காரணி மண்டபத்திலேருந்து வண்டி ஏறினேன்.
ஆ இறங்குன
உத்தரமேல போய் இறங்கினேன். அந்த சிகப்பா பெயிண்ட் அடிச்சுக்கிற இடத்துல போய் ஒணுக்கு இருக்கலான்னு போனேன்.
டேய் ஆ
ஒரு பெரியவர் வந்தார். ஏம்பா இங்கே ஒணுக்கு இருக்கக்கூடாது, போலீஸ் பிடிச்சி முடணும்னு சொன்னார்.
அது கரெக்டான வார்த்தை தானே, தவறு ஒன்று கிடையாது.
இதில் என்னங்க தப்பு? நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
பாலா போறத அவர் தான் பிடிச்சி மோட்டமேன்னு
டேய்
டேய் உன் மூத்தத்தை உன் மூத்தத்தை பூச்சி போக சொல்றதா?
அவரு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஏ
நான் பேண்ட் போட்டிருந்த மாதிரி ஒண்ணுக்கு இருந்தேன். வந்தாரு காஞ்சி டேபிள்.
ஏய் கான்ஸ்டபிள் மூதேவியா
ஓ படபா ராசுகோலு, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இந்த இடத்துல ஒண்ணுக்கு இருப்ப.
இப்படி இருந்தா
கையில லட்சி வச்சிருந்தாரு.
ஆ
என்ன கீழே குனி வச்சுட்ட சாத்து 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 சாத்துன்னு சாத்துறாரு.
ஆ சாத்துறாரு.
சார் நிறுத்த சார், நீயும் பத்து மாசம்தான் நானும் பத்து மாசம்தான்.
ஆ ஆ ஆமா.
இதுக்கு போய் ஒரு மனசாட்சி இல்லாத வண்ணா துணி அடிக்கிற போல அடிக்கிறியேன்னு.
ஆ ஆ கரெக்டான கேள்வி,
இதுல என்னங்க தப்பு?
தப்பு இல்லையா?
அந்த கான்செப்ட்ல ஜாதியில வண்ணாம் பழுக்குது எனக்கு தெரியாது.
அடப்பாவி.
வம்பு ஏறுத கட்டி குறைஞ்ச பாடு கிடையாது.
ஆ
நான் ஜாதியில வண்ணான்னு உனக்கு எப்படிடா தெரியும்?
ஆ
நீட்டா எங்க இட்டு போறாரு?
எங்கிட்டு மறாரா?
நீட்டா சப்ப இன்ச்சு பண்றாங்க இட்டு போறாரு.
அது சப் இன்ஸ்பெக்டர்
எஸ்ஐ எட்டு போறாரு. எஸ்ஐ கூப்பிட்டு விசாரிச்சாரு, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா உன்னை அடிச்ச கான்செப்ட்ல ஜாதியில வண்ணான்னு சொல்லியிருப்பேன். தூக்கி விட்டாருங்க ஒரு உத, கீழே போ வேண்டா மெரி மெரி மெரின்னு மெரிக்கிறாரு.
போத நீந்த அவர் இஷ்டத்துக்கும்
சார் சின்ன பொண்ணு தெரியாம செஞ்சுட்டா, இதுக்கு போய் கொசம மண்ணு மெரிக்கிற மாதிரி மெரிக்கிறியே நீ.
நீ தப்பு இல்லையாடா?
இதுல என்னங்க தப்பு?
தவறு ஒன்றும் கிடையாது.
அந்த எஸ்ஐ ஜாதியில கொசம் பழுக்குது எனக்கு தெரியாது.
ஆடா பாவி,
பம்பு இருக்க இருக்க ஏறுது, குறைஞ்ச பாடு கிடையாது.
கிடையாது.
நான் ஜாதியில கொசம்னு உனக்கே எப்படிடா தெரியும்? நீ தானே வெளியே போக கூடாதுன்னு என்னை எங்க எட்டு போறாங்க?
எங்கிட்டு போறாங்க?
நீட்டா சீந்து போய்தான் எட்டு போறாங்க.
டேய் நீதிபதி தட்டு போச்ச தம்பி, நீதிபதி. டேய்
என்னை எங்க எட்டுமா நிக்க வைக்கிறாங்க? கோழி கூண்டு மேல எட்டுமா நிக்க வைக்கிறாங்க.
டேய்.